வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ராகுல் காந்தி அவர்கள் இந்தியரே இல்லைன்னு சொல்லி சுப்ரமணிய ஸ்வாமி வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காரு Delhi உயர்நீதிமன்றத்தில் நினைக்கிறேன். ஸோ இந்த வழக்கின் காரணமாக ராகுல் காந்தியோட பதவி ஏதாவது பாதிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுகிறது. ஆனால் அது அவருடைய பதவிக்கு ஆபத்து வருமா அப்படிங்கிறது இல்லை. ஆனால் 2019 ஒரு வழக்கு போட்டார் சுப்ரமணிய சாமி. அந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இதுல என்ன குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது யூகேல ஒரு கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து யூகேவோட நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு குடியுரிமை பெற்றவர் அப்படின்னு சொல்லி அங்க வந்து பண்ணியிருக்காரு. எப்போ இப்ப இல்லை, ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனா இப்போ அந்த மாதிரி எதுவும் பண்ணலை, ரீசெண்டா அவர் எதுவும் பண்ணலை. ஆனால் இவர்கள் வந்து அதை வந்து ஆதாரமா வச்சுக்கிட்டு தான் 2019 ஒரு வழக்கு போட்டாரு சுப்ரமணிய சாமி. அது தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்ப போட்ட வழக்கு என்ன அப்படின்னா, பாஜக அதை வைத்து அவரை எப்படியாவது இந்த பதவி எதிர்கட்சி தலைவர் பதவியிலிருந்து அவரை எடுக்க முடியுமா, எம்பி பதவியிலிருந்து எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா ராகுல் காந்தியோட பதவிக்கு இது ஆபத்தாக முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லோருக்குமே வந்திருக்கு. அது ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையும் அது காட்டியிருக்கிறது. ஸோ ராகுல் காந்தி பொறுத்தவரைக்கும் ரொம்ப கூலாக இருக்கார். அதாவது இரட்டை பாஸ்போர்ட் வச்சிருந்தா நினைக்கிறேன், யூகேலையும் இங்கேயும். அவர் அங்கே படித்தார், அங்கே ஒர்க் பண்ணாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் பிறந்தது இந்தியா தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இதை வைத்து அரசியலாக்கி இந்தியாவில் பதவியில் இருப்பவர்கள் வந்து இன்னொரு நாட்டு குடியுரிமை வைத்திருக்க கூடாது அப்படிங்கிறது சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இவரை பதவி விலக செய்ய வேண்டும் அப்படின்னு சுப்ரமணிய சாமி ஒரு வழக்கை போட்டிருக்காரு. 2019 போட்ட வழக்குக்கு பதிலாக வேற ஏதாவது நீங்க ஆதாரங்கள் வைத்திருந்தால் சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹை கோர்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை இவருக்கு ராகுல் காந்திக்கு ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏற்கனவே இவர் Modi யை வந்து திட்டினார் அப்படிங்கிறதுக்காக, அந்த மோடி அந்த சாதியே திட்டினார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டு எம்பி பதவியை வந்து எம்பி பதவியிலேருந்து அவர் தூக்குனாங்க. எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது திருப்பி ரீவாம்ப் செய்யப்பட்டது ஒரு 3-4 மாதங்கள் கழிச்சு சுப்ரீம் கோர்ட் மூலமாக. ஸோ அதே போன்றது ஒரு வழக்கை மீண்டும் போட்டு அவரை வந்து இந்த எதிர்கட்சி தலைவர் பதவியிலேருந்து தூக்கணும், ஏன்னா அவர் பயங்கரமாக பேசிட்டு இருக்காரு பாராளுமன்றத்தில். ஸோ அவரை பேச விடாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பாஜக வந்து வேறு மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது. பட் நீதிமன்றங்கள் வந்து ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நேர்மையாக நடந்தால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் இதன் காரணமாக ராகுல் காந்தியோட எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு ஆபத்து வருமா, அவரை மாற்ற வேண்டி இருக்குமா அப்படிங்கிற ஒரு சூழலை, நெருக்கடியை பாஜக ஏற்படுத்த விரும்புகிறது. ஏன்னா அவர் பாயிண்ட் டு பாயிண்ட் பேசுறாரு இங்க வந்து, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல காங்கிரஸ் வந்து ஒர்க் பண்றாங்க. ஆனால் அது வேறு மாதிரியாக அங்கே பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதான். ஒரு குடியுரிமை பெற்றவர் அதை வந்து கேன்சல் பண்ணி கூட இங்க வந்து இந்தியரா இருக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவர் இரட்டை குடியுரிமை வைத்திருக்கிறாரா ராகுல் காந்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை சுப்ரமணிய சுவாமி ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவர் படிக்கும்போது, படிச்சதுக்கு பிறகு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்கார் ஏதோ ஒரு இதுல கம்பெனில. பட் அதுக்கான சான்றுகளை வைத்து தான் இவர் வந்து இந்தியரே கிடையாது, இவர் வந்து யூகேவை சார்ந்தவர், அங்கு குடியுரிமை வாங்கியிருக்காரு, அதனால வந்து இவர் வந்து இங்கு இந்திய நாட்டுல பதவியில் இருக்கிறதுக்கு தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை மீண்டும் தூசு தட்டி எழுப்பியிருக்கிறார் சுப்ரமணிய சுவாமி. அது எந்த நிலைக்கு போக போகிறது என்று தெரியவில்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சுப்ரமணிய சுவாமியோட வழக்கு பெரிய பிரச்சனை வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அதாவது நீங்க சட்டங்கள் வந்து ஒரு நீதிபதி ஒவ்வொரு நீதிபதியும் வேறு வேறு மாதிரி பார்ப்பாங்க அப்படிங்கிறச்ச சில தவறான செய்திகள் வரலாம், நமக்கு தெரியாது. பட் அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்திக்கு அது ஆபத்தாக முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான். ஏற்கனவே அவர் எம்பி பதவியிலேருந்து அவர் ராஜினாமா பண்ண வச்சாங்க, சாரி அவர் எம்பி பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடெல்லாம் காலி பண்ண வச்சாங்க இமீடியட்டா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த முறை எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கிற அவரை எப்படியாவது அந்த பதவியிலிருந்து இறக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட பண்ற இந்த விஷயத்தை வந்து எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. பட் எனக்குமே வந்து ஒரு வருத்தமான ஒரு செய்தி தான் இது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.